தனுசு ராசி அன்பர்களே, பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. பண தட்டுப்பாடு இருந்தால் பண தட்டுப்பாடு இனி இருக்காது. உடல் நலத்தில் அதிகம் கவனம் தேவை. உடல் நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் குரு வழிபாடு, அனுமன் வழிபாடு செய்வது சிறப்பாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் நடைபெற வாய்ப்புள்ளது. சங்கடங்களை அனுபவித்த நீங்கள் சந்தோஷம் பெறப்போகிறீர்கள். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, வேலை மாற்றம் கிடைக்க வாய்ப்புள்ளது. நல்ல விஷயங்கள் நடைபெற வாய்ப்பு உள்ளது. நிலம் வாங்குவது, வீடு கட்டுவது, திருமணம் செய்வது, வண்டி வாங்கும் வாங்குவது போன்றவை ஆகும். நீங்கள் உடல்நலத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உடல்நலத்தை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். விநாயகர் வழிபாடு, பெருமாள் வழிபாடு செய்து பலன் பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.
பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.